அன்பார்ந்த எமதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான பதிவு தான். கிராமத்துல சொல்லுவாங்க, சொல்லி அழுகிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி உண்டு. சொல்லி அழுகிறது கூட ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கஷ்டத்தை போய் வந்து வெளியே சொல்ல முடியாத வந்து ஒரு மைனஸான விஷயமா இருக்கும். அந்த கஷ்டத்தை வந்து சொல்லி கூட வந்து ஒரு வருத்தத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் ஒரு மனிதனுக்கு இல்லாத கஷ்டங்கள் எல்லா மனிதனுக்குமே உண்டு. அப்ப அந்த கஷ்டங்களை யார்கிட்ட சொல்லி வந்து நாம் ரெமெடி பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதி சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அப்ப இதெல்லாம் வந்து முன்னோர்கள் சொல்லியது, நம்ம எல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, முன்னோர்கள் சொல்லியது. அப்ப வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களை யாரிடம் சொல்லி ரெமெடி கேட்பது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அப்ப சில எத்தனையோ அவலங்கள் இருக்கு. காலத்தாலும் மனிதன் சூழ்நிலையாலும் ஒரு இடத்துல போய் அடிமையாயிரும். அந்த இடத்துல அடிமையா இருந்துட்டு வந்து வீட்டுக்கு போகும்போது என்ன சொல்றான்னா, அங்க போய் வந்து என்ன சொல்றான்னா, அந்த முகம் என்பது மனக்குழப்பம் கண்டிப்பா எல்லா மனிதனுக்குமே இருக்கத்தான் செய்யும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதில் அதிகமாக பாதிக்கப்படுவது பெண்கள் தான், ஆண்கள் கிடையாது. என்ன காரணம்னா சூழ்நிலை, சந்தர்ப்பம், வேலை பார்க்குற இடங்கள்ல பிரச்சனை, அதை வெளியே சொன்னோம்னா வேலை போயிடும், இல்லைன்னா பொருளாதாரத்தில் வந்து லாஸ் ஆகும். அப்ப தன்னுடைய கர்ம வினைகளை வந்து வெளியே சொல்ல முடியாமல் குடும்பத்திற்காக நிறைய பேர் வந்து என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி அவலத்தில் வந்து மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். இது சா இருக்குது. அப்ப நம்ம என்ன சொல்ல என்ன செய்யணும் அப்படின்னா, இதை யார்கிட்ட சொல்லி வந்து நம்ம ரெமெடி தேடிக்கொள்வது அப்படிங்கிற ஒரு விதி இருக்கு. அப்ப நந்தி பகவான் தான் இருக்கிறதுலே. நந்தி பகவான்கிட்ட வந்து சில விஷயங்களை சொன்னால் கண்டிப்பா நடக்கும். சும்மா கிராமத்துல வந்து காதுல போய் வந்து ஏதோ வந்து என்ன சொல்றாங்கன்னா ரகசியமா சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து நிஜம்தான். அது வந்து நடக்கும், கண்டிப்பா நடக்கும். அதுல எல்லாம் வந்து ஒரு பிரச்சனையெல்லாம் இருக்காது. அப்ப நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அது எந்த கிழமையில போய் வந்து அதை செய்யணும் அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து திங்கக்கிழமை இந்த நாட்களில் மாலை அஞ்சு மணி டு ஆறு மணி தவிர்த்தணும். மாலை அஞ்சு மணி டு ஆறு மணியில இந்த கஷ்டத்தை போய் சொல்லக்கூடாது. நந்தி பகவான் காதில் போய் சொல்லக்கூடாது. அந்த அஞ்சு ஞாயிறு திங்கள் இந்த ரெண்டு நாள் தான் இந்த கஷ்டத்தை சொல்வது சொல்வதற்கு வந்து பெர்மிஷன் உண்டு. அதுவும் அஞ்சு டு ஆறு சொல்லக்கூடாது. தவிர்த்து தான் சொல்ல முடியாத கஷ்டத்தை அவர் காதில் சொல்லி புனர்வாழ்வு பெறலாம். இது மிக மிக முக்கியம். இந்த டைம் வந்து இந்த டைம் வந்து அதுக்கு ஆகாது. அப்ப என்ன அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த மாதிரி வந்து என்ன சொன்ன ஞாயிறு திங்கள் இந்த மாதிரி நாட்களில், ஏன்னா கோயிலுக்கு போகிற ஆண்களோ பெண்களோ வந்து இந்த டைம் வந்து ஓரளவு எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு அஞ்சு மணிக்கு மேலே போவோமே அப்படின்னு. இப்போ அந்த அஞ்சு டு ஆறு சொல்ல ஆறு மணிக்கு மேலே சொல்லலாம், அல்லது நாலு டு அஞ்சு சொல்லிடலாம். இப்படி சொல்லி அவர் காதல் சொல்லி இது இதை வந்து நம்ம சொல்லும்போது அதற்கு வந்து ஒரு தீர்வு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப இந்த ரெண்டு நம்ம வெளியில் சொல்ல முடியாத தவறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து கொண்டிருப்பவர்கள் வந்து பிரபஞ்சத்தில் ரெண்டே ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேர் யாருன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், மனோகாரன் என்று சொல்லக்கூடிய சந்திரன். இந்த ரெண்டு பேரும் வந்து என்ன சார், நீங்க உலகத்தில் வந்து யாரிடமும் மறைத்தாலும் மறைக்கலாம், இந்த சூரியனும் சந்திரனிடமும் வந்து மறைக்க முடியாது. அது எப்பயுமே வந்து சாட்சி அவங்க தான். நம்ம என்ன தவறு பண்ணாலும் சரி, பெரிய பிரில்லியண்டா இருக்கலாம், எல்லாத்துலேயும் கெட்டிக்காரனாக இருந்தாலும் கடைசியில் வந்து இந்த ரெண்டு பேருக்கு நீங்க பதில் சொல்லலாம். சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய பிரபஞ்ச சக்திகளில் வந்து ஆத்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கும் மனோகாரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஏன்னா இவர்கள் தான் வந்து உங்களுக்கு எப்பயுமே சாட்சி. நீங்க நல்லது பண்ணியிருந்து ஒருத்தர் ஏமாத்தினாலும் இந்த ரெண்டு பேரும் எந்த இடத்துக்கு வந்து சாட்சி சொல்லுவாங்க, எந்த ரூபத்துல வந்து வேணாலும் சொல்லுவாங்க. நீங்க கெட்டது வந்து பண்ணி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு இதுல வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சேன் நான், இவர்கள் கண்டிப்பா உங்களுக்கு போட்டு கொடுத்துருவாங்க. இதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப இந்த சாட்சியெல்லாம் இருக்குது. ஆனால் வந்து சூழ்நிலையால் நாம் இந்த தவறை செய்கிறோம் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த ஞாயிறு திங்கள் இந்த ரெண்டு நாளையில் மாலையில், மாலை தான், காலையில கிடையாது. அவன் எதுக்கு அந்த டயத்தை சொல்லியிருக்கான், அஞ்சு டு ஆறு மட்டும் சொல்லாதீங்க, மற்ற நேரம் சொல்லுங்க அப்படின்னா, அப்போ மாலை நடை நாலு மணிக்கு மேலே திறந்த பிறகு அந்த நாலு டு அஞ்சு டு ஆறு வந்து சொல்லாமல் ஆறு மணிக்கு மேலே அல்லது நாலு டு அஞ்சுக்குள்ளே வந்து இந்த விவரத்தை சொல்லி வந்து நாம் வந்து கண்டிப்பாக மானசீகமாக மன்னிப்பு கேட்டால் அதற்கு அந்த அதனால் வருகின்ற ஒரு கர்ம வினைக்கு கண்டிப்பாக தண்டனை கிடையாது. ஏன்னா இவங்க ரெண்டு பேரை இதுல சாட்சி சாட்சி என்று சொல்லக்கூடிய சூரியன் சந்திரனை வந்து ஆஃப் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த நந்திய பெருமானுக்கு உண்டு. அப்ப இதை வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடணும். அதாவது வந்து களவும் கற்றுமற எல்லா மனிதனும் இந்த பூமியில் பிறந்த அத்தனை பேரும் சொல்லலாம். வெளியே தெரியாத வரைக்கும் வந்து அவன் ஜென்டில்மேன், வெளியே தெரிஞ்சா வந்து அசிங்கப்படுத்துவாங்க, இவ்வளவுதான். அப்ப வெளியே தெரியாத எத்தனையோ விஷயங்கள் வந்து இன்னும் வந்து என்ன சொன்னான்னா வந்து உள்ளே இருக்கத்தான் செய்கிறது. ஒரு கால் வந்து என்ன சொன்னா மனிதனுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு திருந்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கம் உடையவன், நான் திருந்தணும் போதும், நான் பண்ண தப்பெல்லாம் போதும், அண்டா கணக்குல சேர்ந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறவன் இதை நம்ம போகும்போதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா இந்த ஞாயிறு திங்கள் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் வந்து விட்டது என்று சொன்னால் இந்த நந்திய பெருமானிடம் நம்ம வெளியே சொல்ல முடியாமல் மறைத்து கொண்டிருக்கின்ற அந்த கஷ்டத்தை சொல்லி எனக்கு வந்து அதிலிருந்து தண்டனைக்கு விலக்களியுங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு கோரிக்கை வைத்தால் அது நடக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆஹ் இதற்கு வந்து நந்தி தான் என்ன செய்வார், இது கொடுப்பார், சாட்சாத் கொடுப்பார். இதை வந்து வெளியில் சொல்ல முடியாத அந்த கஷ்டத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும்னா இதை பயன்படுத்திக்கிடுங்க. இதை பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா நம்மளால வந்து என்ன சொன்னோம்னா இந்த உலகத்தில் வந்து எல்லா விதத்திலுமே வந்து ஒரு எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஒரு ரெமெடி இருக்கிறது. அது நம்ம கண்ணுக்கு தட்டுப்பட வேண்டும். முதல்ல எல்லாமே இருக்குது, இந்த பூமிக்கு அடியில எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லார் கண்ணுக்கும் தட்டுப்படுகிறதா? கிடையாது. அப்ப இதை நீங்கள் எல்லாரும் பரிசித்து பாருங்கள். ஒரு கர்மா என்று சொல்லக்கூடியது வந்து சூழ்நிலையாலும் சந்தர்ப்பத்தாலும் இப்ப இருக்கிற இளம் வாலிபர்கள், இளம் பெண்கள் காலேஜ் படிக்கும் போதே வந்து என்ன சொன்னா அறிந்தும் தவறு செய்கிறார்கள், அறியாமலும் தவறு செய்கிறார்கள். ஆனால் காலத்தால் இன்னொருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி போகும்போது மனசாட்சி வந்து என்ன சொன்னா கழுத்துல தாலி கட்டும் போது அப்படியே நரிச்சு நரிச்சு நரிச்சுன்னு இடிக்கும்.
கண்டிப்பா இடிக்கும். அப்ப இந்த மாதிரி கல்யாணங்கள் நிச்சய சந்தர்ப்பத்தால், ஏன்னா லவ் பண்ணவனே கல்யாணம் பண்றதுக்கு வந்து ஜாதகத்துல வழி வேணும். அது வந்து என்ன சொன்னா தொண்ணூறு பெர்சன்ட் வந்து என்ன சொன்னானே இருக்காது. பத்து பெர்சன்ட் வேணா வந்து என்ன விதி வசம் அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த விதி வசம் வேணா அவங்கள சேர்த்து வைக்கலாம். ஆனால் அது வந்து என்ன சொன்னா அவ்வளவு தூரத்துக்கு சிறப்பாக இருக்காது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. இப்படி இந்த மாதிரி வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு அவல நிலைமையில் வந்து இருந்து ஒரு புனிதமான இடத்திற்கு நாம் வந்து கால் வைக்க போகும்போது இந்த பாவகாரியத்தை செய்த பாவகாரியத்தை என்ன செய்யணும்? இந்த நந்தியம் பெருமானின் காதில் ஞாயிறு திங்கள் மட்டும்தான், அந்த நாளுகளுக்கு மட்டும்தான் இதுக்கு. ஏன்னா ஞாயிறு என்பது சூரியனுடைய நாள், திங்கள் என்பது வந்து சந்திரனுடைய நாள். இந்த ரெண்டு பேரும் தான் வந்து இந்த தவறுக்கு வந்து நீங்கள் செய்த அறிந்து செய்தாலும் அறியாமல் செய்தாலும் அரைத்து செய்தாலும் அரைக்காமல் செய்தாலும் என்று சொல்லக்கூடிய இந்த தவறுக்கு சாட்சி சூரியனும் சந்திரனும் தான். அந்த சூரியனுடைய நாளில் அந்த சூரியனுடைய நாளில் நீங்கள் கர சந்திரனுடைய நாளில் மாலை அஞ்சு டு ஆறு டயத்தை தவிர்த்து ஆறு டு ஏழோ அல்லது நாலு டு அஞ்சோ நடை திறந்த பிறகு நந்தியம்பெருமானுக்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு சின்ன அருகம்புல் எது வேணாலும் அருகம்புல் மாலை போடலாம், அல்லது வில்வ இலையை தலையில வைக்கலாம். வச்சு இந்த தவறை சொல்லி மன்னிப்பு கேளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு மாற்றங்களை வந்து கண்டிப்பாக கொடுப்பார்கள். அதனால் அவங்களுக்கு வந்து அந்த மனசாட்சி என்று சொல்லக்கூடிய ஒன்று எந்த காலத்திலும் குத்தாது அப்படின்னு சாஸ்திரத்துல சொல்லியிருக்கு. நான் சொல்லலை, பரிச்சித்து பாருங்கள். எல்லோரும் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். யாரும் குற்றவாளி இல்லைன்னு சொல்லவே முடியாது. மனிதனாக பிறந்து விட்டால் கர்மாவை அவன் வந்து கரெக்டா கொஞ்ச நேரம்னால அனுபவிக்க வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஆஹ் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுப்பானே தவிர, நீங்கள் பிறந்ததே கர்மாவை அனுபவிக்கிறது தான். அந்த கர்மாவை தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் நாமளும் வாழ்க்கையில் நல்லா வாழலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா, எப்பயுமே கர்மாவை அழிப்பது என்பது, இரவு உணவு சாப்பிடுகிறோம், பகல் உள்ள சாப்பிட்றோம், காலையில இருந்துச்சு என்ன சொன்னா பல்லு விளக்குறோம் இல்லையா, அதே மாதிரி கர்மாவை ஒரேடியாக தீர்க்க முடியாது. பேஸ்ட் வச்சு விளக்குற மாதிரி விளக்கி அப்புறம் அதுக்கு பிறகு சாப்பிடணும். மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஊத்தப்பல்ல விளக்கணும். இது எல்லாம் இப்படித்தான் கர்மா ஓடிட்டு இருக்கு. ஒரேடியாக ஒரு மனிதன் தன்னுடைய கர்மாவை அழித்து விட்டான் என்று சொல்வதற்கு சாத்தியக்கூறுகளே கிடையாது. அது மரணத்தில் தான் முடியும். மரணத்தில்தான் இல்லை இல்லைன்னா என்னது, விதைச்ச பிறகு என்ன இருக்குது, அதற்கு பிறகு அந்த சந்ததிகள் ரூபமாக வரும்.
ஆனால் மண்ணில் போச்சு, இந்த உடல் தானே போச்சு, ஆன்மா போகாது. ஆன்மா எங்கேயாவது ஒரு இன்னொரு வயிற்றுக்குள்ள போகத்தான் போகுது. அப்ப அந்த கர்மா என்ன செய்யும்? திரும்ப அனுபவிக்கும், இல்லைன்னா அந்த சந்ததிகள் அனுபவிக்கும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. வெளியே சொல்ல முடியாத கஷ்டத்தை நந்தியம்பெருமானிடம் சொல்லி தீர்வு செய்து கொள்ளுங்கள். அது நல்ல கர்மாவாக இருந்தாலும் சரிதான், தீய கர்மாவாக இருந்தாலும் சரிதான், உங்களுடைய மனசாட்சிக்குத்தான் தெரியும். ஆனால் நீங்கள் செய்த பாவத்தை கர்மத்தை சூரிய சந்திரர்கள் கண்ணார பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு உண்மையான விதி. பரிசித்து பாருங்கள். இது எல்லாருக்கும் ஒரு வந்து மனித வாழ்க்கைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.